வணக்கம், நான் உங்கள் அன்பரசன். இன்னைக்கு ஒரு பரபரப்பான நிகழ்ச்சி தங்கவயலில் 26 ஆண்டுக்கான கனவு அது. இந்த பொசிஷன் சர்டிஃபிகேட்ன்றது 2003லேருந்து நம்ம தங்க சுரங்க தொழிலாளர்கள் எதிர்பார்த்த ஒரு, அதாவது சான்றிதழ். நம்ம தான் வீடு இருக்கிறோம், நம்மளுக்கு பதிவு பண்ணுறாங்க தாலுக்கா ஆஃபீஸ்ன்றது ஒரு பதிவு வந்து பொசிஷன் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. நேற்று 6 மணிக்கு எந்த அரசியல் கட்சியும் இதை வந்து அனௌன்ஸ் பண்ணல. 6 மணிக்கு ஆட்டோ அனௌன்ஸ் பண்ணது பிஜிஎம்எல் நிர்வாகம். 500 பேர் கொடுக்குறோம் பொசிஷன் சர்டிஃபிகேட் சொல்லிட்டு மாரிக்குப்பம் பகுதியிலேருந்து சாம்பியன் பகுதி அனௌன்ஸ் பண்ணாங்க. உடனே நம்ம தொழிலாளர் குடும்பங்கள்லாம் வந்து காலையில் ஒரு 12 மணிக்கு எல்லாரும் ஒன்றா சேர்ந்தாங்க சொன்ன பவனில். அந்த 500 பேருக்கு இவங்களே பி நம்பர் போட்டு கொடுத்துட்டாங்க. அப்போ அதை போட்டப்போ என்ன பண்ணனா, அந்த 500 பேருக்கு வந்து நீ இன்னைக்கு 100 பேர், நாளைக்கு 100 பேர், நாளைக்கு 100 கொடுத்துருக்கலாம். ஏன்னா ஃபரிதா நாயக், மதிப்புக்குரிய Farida Naik MD plus joint secretary அவங்க வந்திருந்தாங்க. அவர் யார் ஓஎஸ்டி, அவர் யாரா இருக்கட்டும். எல்லா யூனியனும் ஃபேஸ்புக்கில் போட்டாங்க. சில கூட்டுறவு சங்கம் ஃபேஸ்புக்கில் போட்டாங்க. மகிழ்ச்சியான செய்தி, இது வரவேற்க வேண்டிய விஷயம். இன்னைக்கு எவ்வளோ பேர் கொடுத்தாங்கன்றது வந்து வெளியே சொல்லல. நானும் வந்து காலையிலேருந்து என்ன நடக்குதுன்னு ஃபாலோ பண்ணுந்தேன் சொர்ண பவனில். எவ்வளோ பேர் கொடுத்தாங்க, ஏன் ஸ்டாப் ஆச்சு, இது வந்து நான் விளக்கம் கொடுக்குறேன் தங்கவயல் மக்களுக்கு. இது உன்னுடைய பிரச்சனை, என்னுடைய பிரச்சனை, நம்ம இனத்தினுடைய பிரச்சனை, நம்ம தங்கவயலுடைய மக்களுடைய பிரச்சனை. இதுக்கு வந்து நம்ம எல்லாம் வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒன்னா சேரணும். இப்போ வந்து டெல்லியிலேருந்து வந்து பொசிஷன் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. கொடுக்கும் போது நம்ம எல்லாம் ஆதரிச்சு அதை கொடுக்க சொல்லியிருக்கணும். கரெக்டா இப்போ நான் சொல்றது வந்து புள்ளி வரதோட சொல்றேன். ஒரே 40 பேர் தான் கொடுத்துருக்குது. 40 தொழிலாளர்கள் தான் இஷ்யூ பண்ணிக்கிறது. 500 பேர் இருந்தாலும் வந்து பொய் பித்தலாட்டம். மக்கள் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஆனா கொடுக்கறதுக்கு பிஜிஎம்எல் நிர்வாகம் முன் வந்தாங்க. இதுதான் உண்மை. நான் எப்பவுமே நிர்வாகத்தை குற்றம் சொல்றோம் இல்லை. இன்னைக்கு கொடுத்துருக்கணும் அவங்க. எல்லா 500 பேர் தான் பொசிஷன் சர்டிஃபிகேட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் முனுசாமி வந்தார் தங்கவயலுக்கு. ஒன்று அவர் முந்தினத்தை அறிவிச்சுக்கணும், நாங்கள் இன்னைக்கு கொடுக்குறோன்னு. அவர் அறிவிக்கல, அவர் வந்தாரு. வந்த பிறகு அவர் என்ன பண்ணினா நிகழ்ச்சியில் கலந்துக்கின்னு, ஏன்னா அவர் டிஸ்ட்ரிக்ட் எம்பி, சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி, எல்லாருக்கும் தெரியும். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா யாரும் மோடி தான் பிரைம் மினிஸ்டர், எல்லாருக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும், கழுதிக்கும் தெரியும், குதிரைக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும் மோடி தான் பிரைம் மினிஸ்டர்னு. அவர் டெல்லியில பிரைம் மினிஸ்டர் இருக்கட்டும், இன்னும் 6 மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது, பாராளுமன்ற எலெக்ஷனு. அடுத்து ராகுல் காந்தி ஆகிறாரோ இல்ல மோடி ஆகிறாரோ அது மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. இதை ஏன் நான் இது வந்து இதை கண்டிச்சு பேசுறேன்னு சொன்னா, எஸ் முன்சாமி வந்தாரு. வந்த பிறகு சொர்ணபவன்ல சில சலசலப்பா இருக்குது. இது உண்மை நிறுவனத்தை பிஜிஎம்எல் நிர்வாகம் சொல்லும். நான் நாளைக்கு புல்டன் போடணும் பிஜிஎம்எல் மேனேஜ்மெண்ட், நீ தானே போட்ட, நீ தானே அறிக்கை வெளியிட்ட, நீ போட்ட புல்டன் 40 பேர் தான் கொடுத்தோம், மீதி வந்து என்ன ஆச்சு? இப்போ நான் மக்கள் நீங்க தெரிஞ்சுங்க, தொழிலாளிங்க, எஸ்டிபிபி தொழிலாளிங்க, வந்த சர்டிபிகேட்டு போய் அப்படியே மூட்டை கட்டி டெல்லி காமிச்சிட்டாங்க. இப்போ என்ன ரீசன் சொன்னா மோடியுடைய படத்தை போடணுமா? எதனுடைய படத்தை? மோடியுடைய படத்தை. நீ மோடி படத்தை போடுறியோ இல்ல வேற யார் படத்துல போடுறியோ, இது பிஃபோரா நீ எட்டு வந்து சொல்லிக்கணும். இது வந்து யாரை வந்து நீ ஏமாத்துறீங்க நீங்க? இதை நான் வந்து தலித் அமைப்பு சார்பாக வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன்னா 2003ல நாங்கள் எதிர்பார்த்தது இந்த பொசிஷன் சர்டிஃபிகேட்டை. அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து பதிவு பண்ணுவாங்கன்னு இருந்தா இப்போ என்ன ஆகும்னு தெரியல. திரும்பி நெக்ஸ்ட் ஆட்சிகள் மாறலாம், காட்சிகள் மாறலாம், அவருடைய எங்களுடைய வைத்தறிச்சல் அப்படியே இருக்குமே எஸ்டிபி தொழிலாளி இது. அதனால நான் சொல்றது வந்து BGML management OSD retired OSD அவர் வந்து நடவடிக்கை எடுத்து டெல்லியில பேசி ஃபரீதா நாயக்கிட்ட மீண்டும் பேசி இமீடியட்டா வித்தின் 7 டேஸ்க்குள்ள இஷ்யூ பண்ணோம். அப்படி இல்லைன்னு சொன்னா சொர்ணபான் கிட்ட நான் கண்டிப்பா போராட்டம் பண்ணுவேன். ஒட்டுமொத்த தலித் அமைப்பு சார்பா தாலுகா ஆபீஸ் கிட்ட போராட்டம், சொர்ணபவன் எதிரே நான் போராட்டம் பண்ணுவேன். ஏன்னா எல்லாமே வந்து என் நேத்தா சார்ந்தவங்க, எல்லாம் தாழ்த்தப்பட்டவங்க தான். அந்த 500 பேரும் பாட்டை முப்பாட்டம் வேலை செஞ்சுக்கிறதா. இது தங்கவயல் மக்கள் நீங்க தெரிஞ்சுங்க. இன்னைக்கு கொடுத்தது வந்து ஒரு 35 பேருக்கு தான் பொசிஷன் சர்டிஃபிகேட். இவங்க அனௌன்ஸ் பண்ணதுன்னா 500 பேர். சார் 500 பேருக்கு வந்தது உண்மை. ஏன் நின்னுச்சு வெளியே சொல்லு. நீ உன்னை ஒண்ணு யாரும் பீகாருக்கு டிரான்ஸ்பர் பண்ணிட்டு போறது இல்ல, ராஜஸ்தான் டிரான்ஸ்பர் போறது இல்ல. சொல்லு உண்மையை அதிகாரி, நீ சொல்லு வெளியே. புல்டன் போன நாளைக்கு இல்ல நான் கம்ப்ளைண்ட் பண்றேன். எங்கெங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவோ என்கிட்ட ஆடியோ வீடியோ ரெக்கார்டிங் இருக்குது. பிஜிஎம்எல் மேனேஜ்மெண்ட் பேசுன வீடியோ இருக்குது, ஆடியோ இருக்குது. யாரே அந்த கான்ட்ராக்ட் லேபர் முன்ராஜ் கோர்லன்னு நினைக்கிறேன், வாய்ஸ் வந்து அப்படியே இருக்குது. நீங்களே புல்டன் போட்டீங்க. இப்போ அங்க ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஆகுனா யார் காரணம் இது? நாங்க கேட்டோமா 500 பேருக்கு பொசிஷன் செட் கொடுன்னு? நீங்களே அனௌன்ஸ் பண்ணீங்க, தொழிலாளர் குடும்பம்லாம் வந்தாங்க, எல்லாமே ரிட்டர்ன் போறாங்க. இன்னும் நீங்க கூப்பிட்டா வரணும், வானா வானாவா? நான் சொல்றது மதிப்புக்குரிய எம்பி, நீ வந்து அதிகாரிகள் செய்யறத வந்து தடுக்க கூடாது. மத்திய அரசு பாரதிய ஜனதா தான் கொடுக்குது, அது எல்லாருக்குமே தெரியும். நீ ரெண்டு நாளைக்கு முன்ன எம்பி சொல்லிக்கணும், நான் வந்து நாளைக்கு பொசிஷன் சர்டிஃபிகேட் கொடுக்குறேன்னு. அது அதிகாரம், அது ஆளுமை. நீ எதுவுமே சொல்ல பிஜேபி சொல்லிட்டா இப்போ காலையில் நீ வந்து நிக்க மோடி படம் போடுனா எப்படி இது? நெக்ஸ்ட் மாதிரி இல்லாம மெதுவா கொடுக்காத விட்டா நாங்க எங்க போவோம்? 2001ல பிஜேபி மூணு வந்து முன்சாமி யாருன்னு எங்களுக்கு தெரியாது. முனியா பார்த்தா எம்பி. நீதிமன்றத்துக்கு போனாலும் தொழிலாளர் குடும்பங்க, தொழிற்சங்கம் போச்சு, கூட்டுறவு போச்சு.
முன்சாமியம் போல வேற யாரும் போல நீதிமன்றத்துக்கு அவங்க வீடு சொந்தம் பண்ணுனேன். இதெல்லாம் வந்து ஜீபம்பாலாம் தங்க வயல காட்டக்கூடாது. 2001ல இருந்து எவ்வளோ மந்திரிகளை பார்த்துக்கிறோம், எவ்வளோ டிஃபென்ஸ் மினிஸ்டர் மைன்ஸ் மினிஸ்டர் எல்லாம் வந்து போனாலும் பார்த்தாச்சு. வைத்தறிச்சலை கொட்டிக்கூடாது. ஆகையினால நிர்வாகம் வந்து முன் வந்து இமீடியட்டா 500 பேரா அந்த 500 பேருக்கு பட்டா கொடுத்துடணும், பொசிஷன் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். மோடி படம் போடுறியோ போடலையோ நாங்கள் அறிக்கை வெளியிடுவோம், மாவட்ட கலெக்டர் சந்திருக்கோம், எங்களுடைய போராட்டம் தொடரும். இது புத்தாண்டு, மக்களுக்கு புத்தாண்டு வார்த்தை சொல்ற நேரத்தில் இது ஒரு சோகமான செய்தியை சொல்லுங்கிறேன் நான். உடனே வந்து அரசியல் கட்சி வந்து முன் வந்து கண்டிக்கணுத்த எல்லா கூட்டுறவு சங்கமும் எல்லா அரசியல் கட்சி தலைவரும் சொல்லணும், ஏன் நீங்க நிக்க வச்சாங்கன்றது மக்கள் தெரிஞ்சுங்க. பிஜேபி பிரச்சனை பத்தி நான் தான் சொல்லுவேன். நான் எவ்வளோ மிரட்டல்களை சந்திச்சிட்டேன், எவ்வளோ இந்த சிஎஸ் இருக்கும்போது எவ்வளோ புகாரம் கொடுத்துட்டாங்க மேல. என்னுடைய வேண்டுதல் என்னன்னா, என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, தொழிலாளிகளையும் குடும்பத்துக்கு வீடு சொந்தம் பண்ணும். இன்னைக்குதான் இந்த தெரிஞ்சுங்க தங்கவயல் மக்கள் எஸ்டிபி தொழிலாளி 40 பேர் தான் கொடுத்தாங்க. எல்லா சர்டிஃபிகேட்டும் மீண்டும் அந்த மேப் உள்பட பொசிஷன் உள்பட மீண்டும் டெல்லிக்கு அனுப்பிட்டாங்க. நெக்ஸ்ட் வர பொசிஷன் செட்டில் மோடி படம் இருக்குமா இருக்காதா பொறுத்திருந்து பார்க்கலாம்.